முதல்வர் வந்து அமைச்சரவை கூட்டம் ஏற்படுத்தி ஒரு ஆறு திட்டங்களை வந்து தூய்மை பணியாளர்களுக்காக நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம். அந்த அறிவிப்புக்கு நன்றி சொல்லக்கூடிய விதமாக இருநூறு தூய்மை பணி தொழிலாளர்கள் பேரணி மாதிரி ஒன்று நடத்தி நன்றி சொல்றதுக்கு வந்தாங்க. அந்த வந்த அந்த தொழிலாளர்களுடைய ட்ரெஸ் இருக்குது, சேஃப்டி ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப புத்தம் புதுசாக இருந்துச்சு. எந்த தொழிலாளர்கள் அப்படி புத்தம் புதுசாக ட்ரெஸ் போட்டுட்டு குப்பை வாடுறாங்கன்றது நமக்கு தெரியல. முதல்வருக்கு நன்றி சொல்லி அந்த பேரணியில் அட்டை வச்சிருக்காங்க இல்லையா, அந்த அட்டையை மறைச்சா மாதிரி இப்படிலாம் பேசுங்கன்ற மாதிரி ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க போல. அதுக்கு பிறகு அந்த பெண்மணி பேசுறாங்க, ஏன் இந்த தேவையில்லாத வேலை, தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருக்கிறாங்கன்னு பார்க்கும்பொழுது ஸ்கெட்சு போட்டதே sekar babu தானோ அப்படிங்கிற சந்தேகத்தை தான் நமக்கு ஏற்படுத்துது. ஒரு தப்பான ஒரு செயலை மக்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக காட்டக்கூடாத ஒரு செயலை செஞ்ச ஒரு நபரை இன்னைக்கு முதல்வரே PROMOTE பண்ண வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? இந்த போட்டோல வந்து இது சவுக்கு சங்கரே போட்டிருக்காரு. இந்த போட்டோல இருக்கக்கூடிய அந்த ரவுண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த ரவுண்ட் பண்ண நபர் தான் ஜெயக்குமார். இப்போ இந்த ஜெயக்குமாரை தான் வந்து சிபிசிஐடி இன்னும் முழுசா விசாரிக்கவே இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்காங்க இந்த விவகாரத்தில். அப்போ விசாரிக்கவே இல்லைன்னா இப்போ இவர் எப்படி இவ்வளோ வெளியே வந்து தைரியமாக நடமாடிட்டு இருக்காருன்னு தெரியல. அதே போல இவர் வந்து பாஜக கார்பரேட் கை கோர்க்கு கை கை கோர்த்து கொண்டு இருக்கிறது, அதானியிடம் அடகு வச்சிருச்சு, அம்பானியிடம் அடகு வச்சுன்னு பேசுனீங்கல்ல, அதே வேலையை தான் நீங்களும் திரும்ப பண்றீங்கிற கேள்வி தான் உங்கள்கிட்ட கேட்குறாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஹாலிவுட் படம் பார்த்தேன். எனக்கு அந்த படத்துடைய பேர் சரியாக ஞாபகம் இல்லை. அதில் என்ன படத்தில் என்ன மேட்ரு அப்படின்னா, ஒரு சோல்ஜர்ஸ், அந்த சோல்ஜர்ஸை வந்து ஜாம்பிஸை சாவடிப்பாங்க. தொடர்ச்சியாக வந்து பல இடங்களுக்கு போயிட்டு ஜாம்பிஸை சாவடிப்பாங்க. பெருநகரங்கள் இல்லையா, ஹாலிவுட்னாலே பெரு நகரங்கள் எடுக்கிற படம் தானே. ஒரு கட்டத்தில் அந்த ஜாம்பிஸ் வந்து பேசுகிற அந்த பாஷை, அந்த கதறல்லாம் கேட்கும்போது இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்னு சொல்லி அந்த ஒரு சோல்ஜருக்கு தோணும். அந்த சோல்ஜர் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது என்னன்றதை கவனிக்க ஆரம்பிச்சு ஒரு கட்டத்தில் தான் தெரியும் அவங்க யாருமே ஜாம்பிஸ் கிடையாது, அவங்க எல்லாருமே சிவிலியன்ஸ், சாதாரண பாமர பொதுமக்கள். அவங்க அவங்கள கொல்ல சொல்லி ஒரு நிறுவனம் வந்து இந்த மாதிரியான அவங்களுக்கு கொடுத்த ஹெல்மெட்டில் அவங்களுக்கு கொடுத்த அந்த சவுண்ட் ரேடியேஷன் இதெல்லாமே என்னன்னா அவங்கள ஒரு ஜாம்பிஸ் மாதிரி அவங்க கத்துறதெல்லாம் ஒரு ஜாம்பிஸோட சவுண்டு மாதிரி அவங்களுக்கு காதில் கேட்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை நம்ம கொலை பண்ணுறோம்னு நினச்சிட்டு கொத்து கொத்தாக சிவிலியன்ஸை கொன்னுகிட்டு இருப்பாங்க. எண்டிங்கில் தான் தெரியும் இவ்வளோ நாள் நம்ம கொன்னதெல்லாம் சாதாரண எதிர்த்து சண்டை போடக்கூட முடியாத ஒரு பாமர மக்களை தான் நம்ம கொன்றிருக்கோம்னு சொல்லி இந்த ஹீரோவுக்கு தெரியும். தெரிஞ்ச மறு கணமே என்ன ஆகும்னு சொன்னால் அவருடைய டோட்டலாக எல்லா மெமரியும் இரேஸ் பண்ணிட்டு மறுபடியும் சிவிலியன்ஸை கொல்ல அந்த நிறுவனம் தயார்படுத்தும். ஸோ எதுக்கு நான் இந்த விஷயத்தை சொல்ல வரேன் அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு கற்பனையில் நம்ம பார்த்த கதை தான் இன்னைக்கு நடத்துல நிஜத்தில் நடந்துகிட்டு இருக்கோன்ற சந்தேகம் தான் நமக்கு ஏற்படுது. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் தொடர்ச்சியாக பதிமூணு நாட்கள் ஆகஸ்ட் ஒன்னுல இருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் போராட்டம் நடத்துறாங்க தூய்மை பணியாளர். ரெண்டே கோரிக்கை தான். ஒன்று, எங்கள் வேலை நிரந்தரமா பணி நிரந்தரமாக்குங்க, தனியார்கிட்ட கொடுக்காதீங்க, இவ்வளவுதான் கோரிக்கை. இரவோடு இரவாக கைது செஞ்சு அவங்கள வந்து ஆடையை கிழிச்சு பெண்கள்கிட்ட எந்த மாதிரி நிலைமையில இருந்து தொடர்ச்சி நம்ம ஐத்தமிழ் பேசிட்டு தான் இருந்தோம். ஸோ சப்ஜெக்ட் அது இல்லை. அதுக்கு அதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சுன்றதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அமைச்சர் sekar babu சம்பந்தமே இல்லாத ஒரு அமைச்சர் திடீர்னு எதுக்கு இதை வந்து பேசுறாருன்ற மாதிரி பல கேள்விகள் பலராலும் கேட்கப்பட்டது. அதுக்கு sekar babu வந்து கொடுத்த பதில் பத்திரிகையாளர்ல ஒன்றெல்லாம் நான் பேச மாட்டேன்ற மாதிரி அந்த அதிகார திமிரில் ஒரு ஆணவத்தில் பேசின பேச்செல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க தான் செஞ்சோம். அதுவும் பல கண்டனங்களை எல்லாம் ஒரு பக்கம் எழுப்புச்சு. சரி, இப்போ என்னடா நடந்துகிட்டு இருக்குன்னு பார்க்கும்பொழுது நேற்று முன்தினம் இருநூறு தொழிலாளர்கள், தூய்மை பணி தொழிலாளர்கள், முதல்வர் வந்து அமைச்சரவை கூட்டம் ஏற்படுத்தி ஒரு ஆறு திட்டங்களை வந்து தூய்மை பணியாளர்களுக்காக நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம், ஒரு முப்பதாயிரம் வீடு கட்டுறோம், மரணம் அடைஞ்ச பத்து லட்சம்ன்ற மாதிரி ஒரு ஒரு ஆறு ஆறு அம்ச விஷயங்களை வந்து செயல்படுத்த போகிறோன்ற மாதிரி அறிவிப்பு கொடுத்தாரு. அந்த அறிவிப்புக்கு நன்றி சொல்லக்கூடிய விதமாக இருநூறு தூய்மை பணி தொழிலாளர்கள் முதல்வர் அந்த பேரணி மாதிரி ஒன்று நடத்தி நன்றி சொல்றதுக்கு வந்தாங்க. அந்த தொழிலாளர்களுக்கு மேயர் பிரியாவும் அமைச்சர் சேகர்பாபுவும் விருந்து போட்டாங்கன்ற மாதிரி செய்தியெல்லாம் வந்துச்சு. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, வந்த அந்த தொழிலாளர்களுடைய ட்ரெஸ் இருக்கு, சேஃப்டி ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப புத்தம் புதுசாக இருந்துச்சு. எந்த தொழிலாளர்கள் அப்படி புத்தம் புதுசாக ட்ரெஸ் போட்டுட்டு குப்பை வர்றாங்கன்றது நமக்கு தெரியல. சரி, ஓகே, அது பிரச்சனை இல்லை. ரெண்டாவது, மேயர் பிரியா அவங்க வந்து கேமரா ஆன்ல இருக்கு, ரிப்போர்ட்டர்ஸ் பக்கத்தில் இருக்காங்க, மைக் ஆன்லேயே இருக்குங்கிறதெல்லாம் தெரியாம அந்த பைட்டு கேட்குறாங்க. அந்த தூய்மை பணியாளர்கள் பேசுறாங்களே, அந்த பெண்கள்கிட்ட பைட்டு கேட்குறாங்க. அவங்க வந்து இவங்கள்ட்ட கேளுங்கன்னு சொல்லி கையை மாட்டி சொல்லும்பொழுது பக்கத்தில் மேயர் பிரியா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அட்டை வச்சிருப்பாங்களே பேரணி, முதல்வருக்கு நன்றி சொல்லி அந்த பேரணியில் அட்டை வச்சிருக்காங்க இல்லையா, அந்த அட்டையை மறைச்சா மாதிரி இப்படிலாம் பேசுங்கன்ற மாதிரி ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க போல. அதுக்கு பிறகு அந்த பெண்மணி பேசுறாங்க. ஏன் இந்த தேவையில்லாத வேலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? கேமரா ஆன்ல இருக்குன்னே தெரியாமலேயே நீ இப்படி பேசுறீங்கன்றது இது எப்படி இதை புரிஞ்சுக்கிறதுனே தெரியல. ஒன்று. ரெண்டாவது, ஒரு பக்கம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் தொழிலாளர்கள் போராட்டம் நடத்திட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் ஆறு கோரிக்கைகள் வந்து எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்கிறார், ஆறு திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்துருக்கிறார் முதல்வர்னு சொல்லி பேரணி நடத்துவது என்பது, நான் சொன்னேனே, பொதுமக்களையே கொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய மைண்டை மாற்றி அவங்கள வந்து ஒரு ஜாம்பிஸ் மாதிரி அவங்கள காட்டியிருக்காங்க அந்த திரைப்படத்துலன்னு சொன்னோம் இல்லையா. அதே மாதிரி பொதுமக்கள், உங்களுக்கு வாக்களித்த மக்கள் தான் மூவாயிரம் பேர் வந்து நடுத்தெருவுக்கு வந்து போராடிட்டு இருந்தாங்க. அந்த மக் அந்த செய்தியவே உடைக்கக்கூடிய அளவுக்கு, அந்த போராட்டத்தையே கொச்சைப்படுத்தக்கூடிய அளவுக்கு திடீர்னு ஒரு இரநூறு பேரை கூப்பிட்டு வந்து பாருங்க முதல்வர் திட்டத்துக்கு வந்து பெருமையாக எங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்கிறாங்கன்ற மாதிரி இன்னைக்கு சமூக வலைதளங்களில் அதை போட்டு பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க திமுகவை சார்ந்த I T wing, அவங்க அந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்க. இதில் அமைச்சர் பாபு எப்படா உள்ளே வந்தார்? துறைக்கு சம்மந்தம் இல்லை, இந்த மாநகராட்சியோட விவகா விவகாரத்திலையும் அவருக்கு சம்மந்தம் இல்லைனா எதுக்கு இவர் திடீர்னு வந்து ஏன் இப்படி பண்ணுறாருன்னு கேட்கும்பொழுது தான் தேன்மொழிங்கிற ஒரு கேரக்டர் உள்ளே வராங்க. நேற்று நம்முடைய ஐ தமிழிலேயே தேன்மொழி யாருங்கிறத ஷார்ட்ஸ்லேயே நம்ம போட்டிருந்தோம். இருந்தாலும் தேன்மொழி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படிங்கிற அந்த ட்ரஸ்டுடைய Administrator of Dhanam charitable trust அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டில் அவங்க இருப்பதாகவும், இவங்க தான் யாருன்னா அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துறதுனால எங்களுக்கு போக்குவரத்தில் இடை இடையூறு ஏற்படுதுன்னு சொல்லி வழக்கு தொடுத்தவங்க தான் இந்த தேன்மொழி. இந்த தேன்மொழி தனம் ட்ரஸ்டினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டராகவும் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வந்திருக்கு. சரி, இதில் என்ன சிக்கல் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த தனம் ட்ரஸ்ட்டு தேன்மொழி இது கிடையாது, இது வந்து அமைச்சர் சேகர் பாபுன்னு சொல்லி நம்ம சொல்லலை, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் வந்து ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு எக்ஸ் தளத்தில். உலக மகளிர் தினத்தன்று அண்ணன் பி கே சேகர்பாபுவின் தனம் அறக்கட்டளை நடத்திய மகளிர் சுய உதவிகளுக்கான விளையாட்டு போட்டிகளில் சொல்லி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் வந்து இந்த விளையாட்டு போட்டியில் ஜெயிச்சவங்களுக்கு கேடயம், அதாவது அந்த பரிசுலாம் கொடுத்துருக்கிறத மாதிரி போட்டிருந்தாங்க. அதில் வந்து அமைச்சர் அமைச்சர் சேகர் பாபுவை உதயநிதி ஸ்டாலினே வந்து காட்டி கொடுத்துட்டாரு. என்னன்னா, அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபுவின் தனம் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் செய்தி, இன்னொரு பக்கம் பார்த்தா administrator of Dhanam charitable trust தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருக்கிறாங்கன்னு பார்க்கும்பொழுது ஸ்கெட்சு போட்டதே sekar babu தானோ அப்படிங்கிற சந்தேகத்தை தான் நமக்கு ஏற்படுத்துது. ஏன்னா நிறைய ஃபோட்டோஸ் நம்மளால் காட்ட முடியும், சமூக வலைதளங்கள் எல்லாமே வந்துருச்சு, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இவங்க தான் தனம் வந்து இந்த தென்மொழி தனம் ட்ரஸ்டோடைய அட்மினிஸ்ட்ரேட்டர் இவங்க தான். அதே போல் சேகர் பாபுவோட இருக்கக்கூடிய புகைப்படங்கள், அமைச்சர் உதயநிதியோட இருக்கக்கூடிய, துணை முதல்வர் உதயநிதியோட இருக்கக்கூடிய புகைப்படங்கள், அதே போல் பல பல புகைப்படங்கள், இந்த தேன்மொழி சம்மந்தப்பட்ட புகைப்படங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. இது திட்டமிட்டு அமைச்சர் சேகர் பாபுவால் செய்யப்பட்ட இந்த போராட்டத்தையே வந்து அந்த மாதிரி செய்திகளே வெளியே வரக்கூடாதுங்கிற அளவுக்கு பார்த்தீங்களா, தூய்மை பணியாளர்கள்லாம் எங்கள் எங்கள் பக்கம் தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு படத்தை, ஒரு ப்ரொஜெக்டை, ஒரு இமேஜை வந்து பில்ட் பண்ணக்கூடிய வேலையை தான் அமைச்சர் sekar babu செஞ்சிருக்காரோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு ஏற்படுகிறது. அமைச்சர் sekar babu, இந்த தேன்மொழி, mayor priya இப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி இவங்களே கேஸை போட்டு மக்கள் போராடுறது இவங்களுக்கு எதிராக. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதே மக்களை வச்சு அதே டீமை உடைக்கக்கூடிய வேலையை செஞ்சு இவங்களே ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி தேன்மொழிங்கிற கேரக்டர் உள்ளே கொண்டு வந்து, நீங்கள் உள்ளே கொண்டு வந்தாலும் பரவாயில்ல, இப்போ தேன்மொழி யாருன்னு பார்த்தா அமைச்சர் சேகர்பாபுக்கு நெருக்கமாக இருக்காங்க, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட அவங்க வந்து பக்கத்துல இருந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, கேடயம் வாங்குறாங்க, அவங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறாங்க, மேயர் பிரியாவுக்கு நெருக்கமாக இருக்கிறாங்கன்ற பட்சத்தில் ஒட்டுமொத்த பிளானையும் கெடுக்கக்கூடிய விதமாக அமைச்சர் sekar babu செயல்பட்டு இருக்காருங்கிற சந்தேகம் தான் நமக்கு ஏற்படுது. நீங்கள் என்ன வேணாலும் போராடிக்கோங்க, நாங்கள் என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் தான் இதுலேருந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. சரி, இப்போ இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, சிஎம் ஆஃப் தமிழ்நாடு, அதாவது முதல்வருடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் ஒரு மூணு பேருடைய வீடியோ போட்டிருக்காரு முதல்வர். என்ன வீடியோ அப்படின்னா,
நேற்றைய தினம் தமிழக அமைச்சரவை கூடி தூய்மை பணியாளர்களுக்கு தமிழகம் முழுவதும் கொண்டாடும் வகையிலே ஒரு ஆறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் காலை உணவு திட்டம், ஒரு பணியாளர்.
ஸோ இப்போ பேசிகிட்டு இருக்காரு இல்லையா, இவர் வந்து ஜெயக்குமார் இவரோட பேர். இதில் இந்த போஸ்டில் முதல்வர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, தூய்மை பணியாளர்களின் நலன் காக்கும் வகையில் பல்வேறு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டமைக்காக தூய்மை பணியாளர்கள் சங்கத்தினர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ இந்த நான் காமிச்ச இந்த நபர் பேர் ஜெயக்குமார். இவர் யார் அப்படின்னா, சமீபத்தில் savukku shankar அவருடைய வீட்டில் சாக்கடை அள்ளி வீசின ஒரு சம்பவம் நடந்துச்சு. மிகப்பெரிய அளவில் எல்லாராலையும் அது கண்டிக்கப்பட்ட ஒரு சம்பவம் அது. அந்த சம்பவத்துக்கும் இவருக்கும் என்னடா தொடர்பு, எதுக்கு இப்போ இவரை பற்றி பேசணுங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இவரை வந்து முன்ஜாமீனுக்காக இவர் அப்ளை பண்ணியிருக்கிறார், அந்த வழக்கில் அப்ளை பண்ணியிருக்காரு. ஆனால் அது வந்து இன்னும் கிடைக்கல அல்லது நிலுவையில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த நபர் இப்போ வரைக்குமே கோர்ட்டில் போயிட்டு எதுவுமே இது சார்ந்த விஷயங்களில் பேசவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நபரை முதல்வரே PROMOTE பண்ண வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? ஒரு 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 பத்திரிகையாளர், ஒரு அரசியல் விமர்சகர் அவருடைய கருத்தை பதிவு பண்ணுறாரு, அது தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் வழக்கு தொடுக்கலாம், அவர் மேலே சட்ட ரீதியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். இதையெல்லாம் தாண்டி ஒரு தப்பான ஒரு செயலை மக்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக காட்டக்கூடாத ஒரு செயலை செஞ்ச ஒரு நபரை இன்னைக்கு முதல்வரே PROMOTE பண்ண வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? இந்த போட்டோவில் வந்து இது சவுக்கு சங்கரே போட்டிருக்காரு. இந்த போட்டோவில் இருக்கக்கூடிய அந்த ரவுண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த ரவுண்ட் பண்ண நபர் தான் ஜெயக்குமார். இப்போ இந்த ஜெயக்குமாரை தான் வந்து சிபிசிஐடி இன்னும் முழுசாக விசாரிக்கவே இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்காங்க இந்த விவகாரத்தில். அப்போ விசாரிக்கவே இல்லைன்னா இப்போ இவர் எப்படி இவ்வளோ வெளியே வந்து தைரியமாக நடமாடிட்டு இருக்காருன்னு தெரியல. அதே போல் இவர் வந்து செல்வ பெருந்தகைக்கு பக்கத்துலேயும் ஒரு க்ளோஸாக நிற்கக்கூடிய ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. selva perunthagai கூட க்ளோஸாக இருக்கிறாரு, முதல்வரோட க்ளோஸாக இருக்கிறாரு. கடைசியில் பார்த்தா இவரே சில தவறுகளெல்லாம் பண்ணுறாரு. அரசினுக்கு எதிராக கேள்வி கேட்கக்கூடியவர்களை வீட்டில் போயிட்டு நீங்கள் வந்து சாக்கடையில் வீசக்கூடிய வேலையெல்லாம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் தேன்மொழிங்கிற கேரக்டர், இன்னொரு பக்கம் ஜெயக்குமாருங்கிற கேரக்டரை இந்த இதே அரசு உருவாக்கி இதே மக்களுக்கு எதிராக திசை திருப்பக்கூடிய வேலையெல்லாம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்களோன்ற சந்தேகமும் நமக்கு ஏற்படுது. இந்த ரெண்டு மூணு விஷயம்தான் இந்த ஒட்டு ஒட்டு ஒட்டுமொத்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தையும் நீர்த்து போகக்கூடிய வகையில் செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. தேன்மொழிங்கிற ஒரு கேரக்டரை வச்சு நீங்கள் வழக்கு தொடுத்து சட்ட ரீதியாக இந்த விஷயத்தை நீர்த்து போக செய்வதற்கான ஒரு வேலை. இன்னொரு பக்கம் அதே தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக நாங்களும் முதல்வரோட தான் இருக்கிறோம், தூய்மை பணியாளர்கள்லாம் முதல்வரோட தான் இருக்கிறாங்க, போராடுறவங்களாம் வந்து ஏதோ சமூக விரோதிகள் மாதிரி, ஏதோ சமூகத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவங்க மாதிரி சித்தரிக்கக்கூடிய வேலையை இன்னொரு பக்கம் செஞ்சிருக்காங்க. இந்த ரெண்டு செஞ்ச ரெண்டு பேருமே திமுகவால் இயக்கப்படக்கூடியவங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. நீங்கள் என்ன நடந்தாலும் சரி, போராட்டம்ன்றது நட தொடர்ச்சியாக நடக்க தான் செய்யும்னு சொல்லி உழைப்போர் உரிமை இயக்கத்தை சார்ந்த தோழர் பாரதி, மோகன் போன்ற பலரும் வந்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான உரிமையை தான் அவங்க கேட்குறாங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தான், தேர்தல் வாக்குறுதியில் நீங்கள் கொடுத்த நூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி எண்பத்தஞ்சு பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நீங்கள் கொடுத்து நீங்கள் வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையில் தான் அவங்க அவங்களோட உரிமையை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் புதுசாக ஒரு இரநூறு பேரை இறக்கி முதல்வருக்கு நன்றி சொல்வதனாலேயோ, இல்லை பேரணி நடத்துவதனாலேயோ, இல்லை அங்கே வந்த பேரணி நடத்த வந்து வந்தவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு போடுறதுனாலையோ, இல்லை நன்றி சொல்லி வீடியோ போடுறதுனாலையோ இந்த மக்களுடைய பிரச்சனை முடிஞ்சிருமான்னு கேட்டால் இதுக்கு முடிய முடி இந்த பிரச்சனைக்கான தீர்வு இது கிடையாது. பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, ராம்கின்ற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு இருக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி ஏன் ஒரு தமிழ்நாடு அரசுக்கு இல்லை, மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டமைக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு ஏன் இல்லைங்கிற கேள்வியெல்லாம் கேட்குறாங்க இல்லையா? அதற்கான பதிலை இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வதன் மூலமாக உங்களால் நிறைவேற்றவே முடியாது. சம்மந்தப்பட்ட மக்களை கூப்பிட்டு பேசி அவங்களுக்கான சுமூக முடிவை கொண்டு வந்தாலே ஒழிய, இப்படி நீங்கள் செய்யக்கூடிய தப்பான ப்ரொமோஷன்ஸ் மூலமாக அரசு மேலே தான் மக்களுக்கான கோபம் திரும்புமே தவிர, இதனால் தூய்மை பணியாளர்கள் எங்கள் கூட தான் இருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா நன்றி சொல்கிறாங்க, பேரணி வராங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடவே எடுபடாதுங்கிறதும் இந்த இடத்துல தமிழக அரசு கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். முதல்வருக்கு இவ்வளோ பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை முதல்வருக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இது நிச்சயமாக அவர் கண்டிச்சிருப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு. ஆனால் இந்த தூய்மை பணியாளர்கள் உண்மையிலேயே போராடி கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ வாயிலாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மாதிரி பண்றதுனால தான் இவங்களுக்கு தீர்வு கிடைச்சிருமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடைக்காது. சம்மந்தப்பட்ட மக்களை கூப்பிட்டு பேசி அவங்களுக்கான கோரிக்கை என்ன, என்ன விஷயம் அவங்க கேட்கறதுலாம் ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம் தான். இன்னும் எங்கள் பணி நிரந்தரத்தை கொடுங்க, இன்னும் கார்பரேட் உள்ள வர விடாதீங்க. நீங்கள் நீங்கள் எந்த கார்பரேட்டை பற்றி பாஜக கார்பரேட் கை கோர்க்கு கை கை கோர்த்து கொண்டு இருக்கிறது, அதானியிடம் அடகு வச்சிருச்சு, அம்பானியிடம் அடகு வச்சுன்னு பேசுனீங்கல்ல, அதே வேலையை தான் நீங்களும் திரும்ப பண்றீங்கன்ற கேள்வி தான் உங்கள்கிட்ட கேட்கறாங்க. அதற்கான பதிலை தான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறாங்க. அதை தாண்டி அவங்க எதுவுமே கேட்கல, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தொடர்ச்சியாக நீங்கள் இந்த மாதிரியான செயல்கள் என்பது அந்த மக்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய விஷயம். அவங்களுடைய பதிமூணு நாள் உழைப்பு, பதிமூணு நாள் அவங்க தூக்கம் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், நிம்மதி இல்லாமல் நடுத்தெருவில் குழந்தைங்க குட்டியோட போராடுற அந்த போராட்டத்தை கொச்சப்படுத்தக்கூடிய ஒரு விதமாக தான் இது பார்க்கப்படும். ஸோ சம்மந்தப்பட்ட அந்த தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களுக்கான உரிமை கிடைக்கணும், அவங்களுக்கான கோரிக்கை நிறைவேற்றப்படணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ வாயிலாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். தொடர்ச்சியாக அந்த பணியாளர்களுக்கு என்ன செய்யுது இந்த அரசு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.